வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. Arunagirinathar சுவாமிகள் அருளிச் செய்த சுவாமிமலை திருப்புகழ். ராகம் தர்பாரி கன்னடா, தாளம் ஆதி, தலம் திருவெழுக்குற்றிருக்கை. இந்த திருப்புகழை எவரொருவர் மனமுருகி முருகனை வேண்டி பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அருணகிரிநாத சுவாமிகளின் முழு ஆசிகளும் பெறப்பட்டு நோய் விலகும், கடன் தொல்லை நீங்கும், திருமண வரன் அமையும், குழந்தை பேர் உண்டாகும், எல்லா நலமும் பெற்று சுபிட்சமமான வாழ்க்கை கிட்டும். இது திண்ணம். இந்த ஒரு திருப்புகழை பாராயணம் செய்தால் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த பதினாறாயிரம் திருப்புகழையும் ஓதி பயன்பெற்றதற்கு சமமாகும். oruruvagiya தாரக பிரமத்து ஒரு வகை தோற்றத்து இருமரபெய்தி ஒன்றாய் ஒன்றி இருவரில் தோன்றி மூவாதாயினை முருகா மூவாதாயினை. இருபிறப்பாளரின் ஒருவன் ஆயினை ஓராச் செய்கையின் இருமையின் முன்னாள் நான்முகன் குடுமி இமைப்பினில் பெயர்த்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை. முருகா ஒரு சிறை விடுத்தனை. முருகா ஒரு சிறை விடுத்தனை. ஒரு நொடியதனில் இரு சிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் மஞ்ச நீவலம் செய்தனை.
முருகா நீ வலம் செய்தனை முருகா நீ வலம் செய்தனை. நால்வகை மறுப்பின் மும்மத திருசெவி ஒருகை பொறுப்பன் மகளை வேட்டனை ஒருவகை வடிவினில் இருவகைத்தாகிய மும்மதன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோன் ஐந்து கை கடவுள் அருகு சூடிக்கு இளையோனாயினை ஐந்தெழுத்ததனில் நான் மறை உணர்த்து மூக்கச்சுடரினை இருவினை மருந்துக்கு ஒரு குரு ஆயினை. முருகா ஒரு குரு ஆயினை முருகா ஒரு குரு ஆயினை. ஒரு நாள் உமையிரு முளைப்பாலருந்தி முத்தமிழ் வீரகன் நாற்கவிராஜன் ஐம்புல கிழவன் ஆறுமுகன் இவனென எழில் தரும் அழகுடன் கழுமல துதித்தனை அருமீன் பயந்தனை ஐந்தரும் வேந்தன் நான் மறை தோற்றத்து முத்தலை செஞ்சூட்டு அன்றில் அலங்கிரி இருபிழவாக ஒருவேல் விடுத்தனை. முருகா ஒருவேல் விடுத்தனை முருகா ஒருவேல் விடுத்தனை. காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழுத்து அந்தணர் அடியினை போற்ற ஆ ஏரகத்திரைவன் என இருந்தனையே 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 ஏரகத்திரைவன் என இருந்தனையே. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முன்னாளில் கர்வத்துடன் பிரம்மா பிரணவத்தின் பொருள் தெரியாமல் விழித்த காரணமாக நான்கு முகங்களுடைய பிரம்மனின் குடுமியை கன நேரத்தில் கைகளால் குட்டி களைத்து அரி, அரண், இந்திரன் ஆகிய மூவரும் உன்னை அடைந்து உன்னிரு திருப்பாதங்களில் பணிந்து முறையிட்டு வேண்ட பிரம்மனை நீ அடைத்த ஒரு சிறை நின்றும் விடுவித்தாய் முருகா. ஒரு நொடிப்பொழுதில் இரண்டு சிறகுகள் உடைய மயிலின் மீது ஏறி மூன்று பக்கங்களிலும் நீர் உள்ள கடல்களை ஆடையாக உடுத்தியுள்ள முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் என்ற நால்வகையான நிலம் படைத்த இவ்வுலகமே அஞ்ச நீ உலகை வலம் வந்தாய் முருகா. நான்கு விதமான தந்தங்களை உடையதும் ஐராவத யானைக்கு மூன்று வகையான மதம் பிடிக்கக்கூடியதும் இரண்டு காதுகளையும் ஒரு துதிக்கையையும் கொண்ட மலை போன்ற ஐராவதத்தை உடைய இந்திரனின் மகளாகிய தேவயானையை மணம் செய்து கொண்ட முருகா, ஒரு வகையான யானை வடிவிலே இள யானை, கிழ யானை என இரு வடிவிலும் வரவல்லதும் கண்ணமதம், கைமதம், வாய்மதம் என்ற மும்மத நீரும் பெருக வந்த கிழ யானைக்கு மூத்த சகோதரனாக விளங்கிய முருகா, நான்கு வாய் மற்றும் வாயினின்று தொங்கும் துதிக்கை முகத்தோனும் ஐந்து கரங்களை உடைய கடவுளும் அருகம்புல்லை சூடியவனும் ஆகிய கணபதிக்கு இளைய சகோதரன் என விளங்குகின்றாய் முருகா. நமச்சிவாய என்ற பஞ்ச அட்சரத்தின் மூலமாக நான்கு வேதங்களாலும் இவரே இறைவன் என்று உணர்த்தப் பெறுபவரும் சூரியன், சந்திரன், அக்னி என்னும் முச்சுடரை தம் கண்களாக உடையவரும் நல்வினை தீவினை இரண்டிற்கும் மருந்தாக விளங்குபவருமாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற ஒரு குருநாதனாக அமைந்திருந்தாய் முருகா. முன்பொரு நாள் உமாதேவியின் இரு மார்பிலும் கறந்த ஞானப்பாலை பருகி இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழிலும் வல்லவனாகி நால்வகை கவியிலும் அரசனாகி பஞ்ச இந்திரியங்களின் உணர்ச்சிகளுக்கு அடிமைப்படாத உரிமையாளனாகி ஆறு முகங்களை உடைய சண்முக மூர்த்தியே இவன்தான் என யாவரும் கூற இளமை ததும்பும் அழகோடு சீர்காழிப்பதியில் திருஞான சம்பந்தனாக தோன்றினாய் முருகா. கார்த்திகை பெண்களாகிய ஆறு நட்சத்திரங்களும் பெற்ற புதல்வனாகினாய். கற்பகம், மந்தாரம், பாரிஜாதம், சந்தானம், அரிசந்தனம் என்ற ஐந்து தேவ விருட்சங்கள் இருக்கும் தேவலோகத்திற்கு சக்கரவர்த்தியாக விளங்கினாய் முருகா. நான்கு வேதங்களைப் போன்று மிக ரகசியமானதும் மூன்று பிரிவுகளோடு சிவந்த கொண்டைகளை உடையதுமான அன்றில் பறவை கிரௌஞ்சம் என்னும் மலையை இரண்டு பிளவாக பிளக்குமாறு ஒப்பற்ற உன் வேலினை செலுத்தினாய். காவிரியின் வடபாகத்தில் விளங்கும் சுவாமிமலையில் இருக்கும் சரவணபவ என்னும் உன் சடாட்சர மந்திரத்தை ஓதும் அந்தணர்கள் உன் பாத கமலங்களை போற்ற திருவேரகத்தின் இறைவன் என்ற திருப்பெயருடன் எழுந்தருளியிருக்கின்றாய் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திருப்பரங்கிரி சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோஹரா. திருச்செந்தூர் செந்தில் நாதனுக்கு அரோஹரா. பழனி தண்டாயுதபாணிக்கு அரோஹரா. சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு அரோஹரா. திருத்தணிகை வேலனுக்கு அரோஹரா. பழமுதிர்ச்சோலை பாலகனுக்கு அரோஹரா.